வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை தடாகம் பகுதியில் கடந்த வாரம் தாய் யானையிடமிருந்து பிரிந்த குட்டி யானையை அதன் கூட்டத்துடன் சேர்க்க முடியாமல் வனத்துறையினர் தவிப்பு. கையில் பால் பைத்தான் வகை பாம்பை சுற்றி கொண்டு வீடியோ வெளியிட்ட விவகாரத்தில் வனவிலங்குகளை துன்புறுத்திய புகாரில் T T F Vasan மீது நடவடிக்கை எடுக்க வனத்துறை முடிவு. கோவை மாநகராட்சி சாதாரண மாமன்ற கூட்டம் விக்டோரியா மஹாலில் மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் K M D K மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் முதலைப்பட்டியிலிருந்து செம்பாறைப்புதூர் செல்லும் வழியில் உள்ள ரயில்வே சுரங்க பாதையில் மழைநீர் தேங்கியதை அடுத்து பொதுமக்கள் பயன்படுத்த முடியாமல் இருப்பதாக தொடர்ந்து புகார் கூறியதன் அடிப்படையில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். திருச்செங்கோடு நகராட்சி அரசு மருத்துவமனையில் புதியதாக கட்டப்பட்டு வரும் அரசு மருத்துவமனை கட்டுமான பணிகளை K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் நேரில் பார்வையிட்டார். அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் சுவாமி தரிசனம் செய்தார். திருச்செங்கோடு எலச்சிபாளையம் ஒன்றியம் எண்பத்தி ஏழு கவுண்டம்பாளையம் ஊராட்சி எம்ஜிஆர் சிலைக்கு அருகில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் புதியதாக கட்டப்பட்ட நியாய விலை கடை திறப்பு விழா. திருச்செங்கோடு எலச்சிபாளையம் ஒன்றியம் சக்தி நாயக்கன்பாளையம் ஊராட்சி குடித்தெருவில் புதியதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் கட்டிடம் திறப்பு விழா. போக்கம்பாளையம் ஊராட்சி வெள்ளப்பாறை பகுதியில் குடிநீர் விநியோகத்திற்காக குழாய் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. போக்கம்பாளையம் ஊராட்சி கள்ளுப்பாளையம் குடத்தெருவில் குடிநீர் விநியோகம் குழாய் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு ஒன்றியம் மொலசிபாளையம் தேவம்பாளையம் பகுதியில் புதியதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் கட்டிடம் திறப்பு விழா என பல்வேறு நிகழ்ச்சிகளில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற புதுமை பெண் திட்டம் விரிவாக்க தொடக்க விழாவின் போது ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பரமத்தி பகுதியில் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் பங்கேற்றார். திருச்செங்கோடு ஒன்றியம் தேவனாங்குறிச்சி ஊராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் கட்டப்பட்ட இரண்டு வகுப்பறை கட்டிட திறப்பு விழாவிலும், கூட்டப்பள்ளி பேருந்து நிறுத்தம் அருகில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழாவிலும் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் மற்றும் மாநில துணை பொதுச் செயலாளர் A K P Chinraj ex M P அவர்களும் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.